இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக யாருடன் கூட்டணி அமைக்கின்றதோ அவர்கள்தான் ஆட்சியை பிடிப்பார்கள் என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் திருவாரூரில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது கூறினார். திருவாரூருக்கு உள்ளம் தேடி இல்லம் நாடி என்ற தலைப்பில் சுற்றுப்பயணத்தின்படி தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், மாநில பொருளாளர் எல் கே சுதீஷ் ஆகியோர் வருகை தந்து திருவாரூர் பழைய பேருந்து நிலையம் அருகில் மறைந்த தேமுதிக நிறுவன தலைவர் விஜயகாந்த் உருவப்படத்திற்கு மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். தொடர்ந்து திருவாரூர் மார்க்கெட் வீதி, நேதாஜி ரோடு, தெற்கு வீதி, கீழ வீதி வழியாக நடைப்பயணம் மற்றும் கேப்டன் ரதத்தில் சென்று பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பொதுமக்களை சந்தித்தார். தொடர்ந்து திருவாரூர் கடைவீதியில் நடைப்பயணமாக வந்த தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் முரசை அடித்து தொண்டர்களை உற்சாகப்படுத்தினர். மேலும் பொதுமக்களிடம் புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டனர். பின்னர் நேதாஜி ரோடு பாலம் அருகில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பேசியதாவது: தமிழ்நாடு முழுவதும் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிக்கு நேரடியாக போய் கொண்டிருக்கின்றோம். உள்ளம் தேடி இல்லம் நாடி என்னும் பிரச்சார பயணத்தை மேற்கொண்டு வருகிறோம். மக்கள் தேடி மக்கள் தலைவர் ரத யாத்திரை பயணம் நடைபெற்று வருகிறது. வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தேமுதிக கூட்டணி மகத்தான வெற்றி பெறும். திருவாரூர் திமுக தலைவர் கருணாநிதி பிறந்த ஊரில் மக்கள் நிறைய கோரிக்கை வைக்கின்றனர். சாலை வசதி இல்லை, படித்தவர்களுக்கு வேலை கிடைக்கவில்லை. ஆனால் டாஸ்மாக், மது, போதை, கஞ்சா மட்டுமே அதிகரித்து வருகிறது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாக இருக்கிறது. நீங்கள் விரும்பும் கூட்டணி அமைப்போம், மகத்தான வெற்றி பெறும். கேப்டன் நம் கூட இல்லை என்று நினைக்காதீர்கள். அவர் நமது உணர்வில் ரத்தத்தில் கலந்து இருக்கிறார். பணத்தின் மீது ஆசை கொள்ளாதவர் கேப்டன். அவர் சொத்து என்பது தொண்டர்கள், தமிழக மக்கள்தான். செயல் வார்த்தை ஒன்றாக இருந்தவர். இந்த ரதத்தை இலங்கை வாழ் தமிழர்கள் பரிசாக கொடுத்தது. பௌர்ணமி இன்று இரவு கிரகணம் பிடிக்கும் என்கிறார்கள். யாருக்கு யார் கிரகணம் பிடிக்கிறது என்பது காத்திருந்து பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக யாருடன் கூட்டணி வைக்கின்றதோ அவர்கள்தான் ஆட்சியை பிடிப்பார்கள். ஜனவரி ஒன்பதாம் தேதி கடலூரில் நடைபெறும் மாநாட்டில் பெரும் திரளாக கலந்து கொள்ள வேண்டும். தமிழகத்தில் மாற்றத்தை உருவாக்கும் என பேசினார். இதில் திருவாரூர் மாவட்ட செயலாளர் சண்முகராஜ், நகர செயலாளர் சதீஷ்குமார் மற்றும் தேமுதிகவினர் ஏராளமானோர் கலந்து கொண்டு வரவேற்பு அளித்தனர். இதில் நாகை மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நகர நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
உலக புகழ் பெற்றது. ஆனாலும் இன்றைக்கு மக்கள் இங்க நிறைய கோரிக்கைகளை இந்த ஊருக்குள்ள வந்த உடனே பொதுமக்கள் நேரடியா வந்து நிறைய கோரிக்கைகள் வைக்கிறாங்க. என்ன, எதுவுமே சரியில்லை, ரோடு வசதி இல்ல, எந்த வசதியும் இல்ல, ரயில்வே வசதி இல்ல, படித்த ஆசிரியர்களுக்கு வேலை இல்ல, மாணவர்களுக்கு வேலை இல்ல, வெறும் டாஸ்மாக், கஞ்சா, போதை இதான் இருக்கு. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எந்த சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியா இருக்கு. அதனால நிச்சயமாக நம்ம என்ன சொல்றோம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அங்கம் வகிக்கும் அணி மகத்தான வெற்றி பெறும் என்பதை மட்டும் நீங்கள் விரும்பும் கூட்டணியை அமைப்போம். அடுத்த முறை வரும்பொழுது நமது வெற்றி வேட்பாளரோடு வந்து எல்லா தொகுதிக்கும் எல்லா இடத்திற்கும் நேரடியாக சென்று எல்லா மக்களையுமே நாம சந்திப்போம் அப்படின்னு இந்த நேரத்தை சொல்றேன். எனவே நம்ம தலைவர் இன்னைக்கு உலகத்துல இருக்கிற அனைவரும் நம்ம தலைவரை அன்னதான பிரபு என்று சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு உலகமே தலைவரை அன்னதான பிரபுன்னு சொல்றாங்க. பல்வேறு உதவிகளை செய்து எல்லாருக்கும் புனிதராக தெய்வமாக இருந்து நம்மளை வழி நடத்திட்டு இருக்கார். நம்ம தலைவர் நம்ம கூட இல்லைன்னு யாரும் நினைக்காதீங்க. நம்ம தலைவர் நம்ம கூட தான் இருக்கிறார். நம்ம உணர்வில், ரத்தத்தில், நாடி நரம்புகளில் நம்மோடு கலந்திருக்கிறார் தலைவர் அவர்கள். கேப்டன் ஒருவர் தான். இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க லட்சக்கணக்கான கேப்டன்களை தலைவர் உருவாக்கிட்டு போயிருக்கிறார். கரவேட்டி கட்டின கட்சியை சேர்ந்த துண்டு போட்ட எல்லாருமே கேப்டன் தான். மஞ்சா சாரி கட்டின எல்லா லேடிஸும் லேடி கேப்டன் தான். அதனால தலைவர் ரூபத்துல உங்க எல்லாரையுமே நான் பார்க்கிறேன். லட்சக்கணக்கான தொண்டர்களை உருவாக்கி இருக்கார் தலைவர். அவர் உயிர் மூச்சு எப்பவும் தமிழ்நாடு மேலேயும் தமிழக மக்கள் மேலேயும் நம்ம கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் மேலதான் இருந்துச்சு. தலைவர் நூறு ரூபாய் பாக்கெட்ல வச்சு பார்த்திருக்கீங்களா? ஏன்னா அவருக்கு அதுல பிடித்தம் இல்ல. அப்ப எல்லாரும் கேட்பாங்க, உங்க சொத்து என்ன? ஏன் தொண்டர்களும் நிர்வாகிகளும் தமிழக மக்கள் தான் என் சொத்து. என் சொத்தே தமிழ்நாடு மக்கள், என் தொண்டர்கள் நிர்வாகிகள் தான் சொல்வார். வார்த்தை ஒண்ணு செயல் ஒண்ணு கிடையாது நம்ம தலைவர்கிட்ட. செயலும் வார்த்தையும் ஒன்றாக இருந்தவர் தலைவர் அவர்கள். அதனாலதான் உலகம் முழுவதும் இன்னைக்கு தலைவருக்கு அன்பு கிடைச்சிருக்கு. இந்த ரதம் கூட யார் கொடுத்தது? இலங்கை வாழ் தமிழர்கள் தலைவருக்கு பரிசு கொடுத்தது. அதனாலதான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க தலைவர் அவர்கள் நேரடியா வந்து எல்லாரையும் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அந்த வகையில இன்னைக்கு திருவாரூர் மாவட்டத்திற்கு, அதுவும் நம்ம நகரத்துல வந்திருக்கோம். எல்லாரையும் சந்தித்ததில் மகிழ்ச்சி. இன்றையிலிருந்து two point O start, count down start ஆயிடுச்சு. இன்னைக்கு பௌர்ணமி, ரெட் மூன், ரொம்ப ஸ்பெஷல் டே. அதுக்கப்புறம் பத்து மணிக்கு மேல கிரகணம் பிடிக்குது. நாங்க பாப்போம் யார் யாருக்கு கிரகணம் பிடிக்குது. ஆமா, நான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேமுதிக யாருடன் கூட்டணி வைக்குதோ அவங்க தான் ஆட்சியை அமைப்பார்கள்.
முடியும். நாமும் அதுல மிகப்பெரிய வெற்றியை பெறுவோம் என்று உங்களுக்கு சொல்றேன். அதனால டூ பாயிண்ட் ஓ ஸ்டார்ட். அதே மாதிரி ஜனவரி ஒன்பது நம்ம மாநாடு கடலூர்ல இருக்கு. எல்லோரும் பெரும் திரளாக வந்து அந்த மாநாட்டுல கலந்துகிட்டு நம்மளுடைய தலைவருக்கு நம் விசுவாசத்தையும் அன்பையும் நாம கடலூர்ல இருந்து தலைவருக்கு காமிக்கணும். எல்லாரும் வருவீங்களா? கண்டிப்பாக வரணும். ஒரு மாற்றத்தை உருவாக்குவோம். தமிழ்நாட்டில் இனி தேமுதிக இல்லாமல் எந்த கட்சியும் இல்லை என்பதை நாம் நிரூபிப்போம் என்று உங்ககிட்ட சொல்லி, இன்னைக்கு நிறைய பாயிண்ட் போட்டு வச்சிருக்காரு உங்க மாவட்ட செயலர், தலாட்டுறாரு பாருங்க. அதனால டைம் ஆயிடுச்சு டைம் ஆயிடுச்சுன்னு இருக்காரு. அதனால அடுத்த வாட்டி நான் வரும்போது ரொம்ப நேரம் பேசுறேன்.